இப்படி ஒரு அதிர்ஷ்டம் யாருக்கு வரும்? ஜாக்பாட் அடிச்ச மாதிரி.
இல்லையா பெருசுங்களா, ஆளுக்கு ஒரு நோட்டீஸ் கையில சுத்துறீங்க.
முந்தான முடிச்ச படம் பாத்தீங்களா?
அந்த முருங்கை சமாச்சாரம் இதுல போட்டிருக்கா?
சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? இவனுக்கு முருங்கை மரத்தையும் வேறோட தின்னாலும் வேலையாகதே.
அது எலசுங்க சமாச்சாரம், இது வந்து நம்மள மாதிரி வயசானவங்க சமாச்சாரம்.
ஆனா விஷயம் சொல்லியா?
அந்த படத்துல டீச்சரு தமிழ்ல சொல்லி கொடுத்தாங்க, இந்த டீச்சரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இங்கிலீஷே சொல்லி தந்துருவாங்களாம்.
படத்துல தமிழ் சொல்லி கொடுக்கிற டீச்சரே எம்புட்டு அழகா இருந்தா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கிற இன்னும் எம்புட்டு அழகா இருப்பா.
டேய் ஃபாரினர், போடா பின்னாடி போ.
அவரை ஏன் விரட்டுறீங்க? நாம இருக்க போறது இன்னும் கொஞ்ச காலம், ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரமா சந்தோஷமா இருந்துட்டு போவோமே.
இருப்பமே.
நீங்க வரலையா?
ஏய் போயா
வாங்க வாங்க வாங்க,
ஏப்பா, கட்டையில போறவனுக்கெல்லாம் லவ் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் கடைசி வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரியாவே இருக்கணுமா?
டேய் சொல்லுவாயா, உனக்கு இப்படி ஒரு அபிப்பிராயமா? இரு கவுத்துறேன். மாறுபா, மாப்பிள்ளையும் கல்யாணமான கையோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காரு. அவர் போயிட்டு வர்றதுக்குள்ள நீ நல்லா இங்கிலீஷ் கத்துக்கிட்டு அவர்கிட்ட தாட் போட்டு இங்கிலீஷ் பேச வேண்டாமா? வா ஜாயின் பண்ணுவோம். ரெக்கமெண்டேஷன்ல அது ஒரே காலேஜ் நம்ம நாட்டிலேயே தாயா.
D O O D M O R N I N. எல்லாருக்கும் குட் மார்னிங்.
உட்காருங்கடா. சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்ற வயசுல இங்க வந்து குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கானுங்க.
இன்னைக்கு முதல் நாள் இல்லையா? உங்க எல்லாருக்கும் அன்பா கேக் ஊட்டிட்டு அப்புறம் கிளாஸ் ஆரம்பிக்கலாம், ஓகேவா?
சீக்கிரம் ஊட்டுங்க ஊட்டுங்க.
பள்ளிப்பா, எதுக்கு கேக்கெல்லாம் ஊட்டுறாங்க?
உன் வாயிலெல்லாம் இங்கிலீஷ் நுழையுதா இல்லையா? கருமை யாரு கண்டா கேக்காவது நுழையிட்டு விடுறதா?
ஏதோ ஒண்ணு நுழைஞ்சா சரி.
இன்னொரு வாய் ஊட்டுங்க டீச்சர்.
எனக்கு வேணாங்க, அதுக்குன்னு சில பேர் வந்திருக்கானுங்க, அவனுக்கு கொடுங்க.
என்னங்க அவன் இவன் மரியாதை இல்லாம பேசுறீங்க? அவர் கோச்சுக்க போறாருங்க.
அவர் கோபல பட மாட்டாருங்க. அவருக்கு ஐம்பது நாலு ஆல்ரெடி ஆஃப் ஆயிருச்சு, கண்ணு மட்டும் தான் பாட்டு இருக்கு. கொடுங்க பாருங்க, பொட்டுக்கிட்ட வச்சுட்டு வந்துருக்கேன் பாருங்க.
டீச்சர், நீங்க எங்கிட்ட இருந்தே முதல்ல ஆரம்பிச்சிருக்கலாம்.
இதோ நான் ஆரம்பிக்கிறேன்.
யாருங்க டீச்சர் இவரு?
தப்பா எடுத்துக்காதீங்க, அவர் என் வீட்டுக்காரரு.
டீச்சர், உங்க வீட்டுக்காரர் எங்க கிளாஸ்மேட்டா டீச்சர்?
இந்த கிராமத்துல பார்த்தா நல்லவங்களா தான் தெரியுது, ஆனா சில பேர் முழிக்கிற மொழி சரியா இல்ல. அதனால என் பொண்டாட்டியோட பாதுகாப்புக்கு நானே வந்துட்டேன். நீ போய் கிளாஸ் எடு, நான் கேக் விட்டுறேன். இந்த கேக்கு
இனிமேல் எனக்கு எதுக்கு கேக்கு? பாரு, பழனிப்படு கொடுங்க.
இந்த கேக்கு.
அப்ப உள்ள ஓட்ஸகை Like a diamond.
உனக்கு எதுக்குடா லவ்? உனக்கு எதுக்கு லவ்?
பாருப்பா, என்ன பள்ளிக்கூடத்தை கட்ட வச்சுட்டீங்க வந்து திண்ணை புடிச்சுட்டு இருக்க துப்பு கெட்டவன.
அதான் துப்புதான் கெட்டு போச்சே. ஏதோ அந்த டீச்சர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருக்கிறாங்க, அவங்கள லவ் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா அவ புருஷன் அருவாள் எடுத்துட்டு வர்றான். நான் அவளை பாப்பனா அருவாளை பாப்பனா?
ஆனா உடப்ப இதெல்லாம் இருக்கிறத. இப்போ கோயிலுக்கு போறோம், உடனே சாமி பாத்திர முடியுதா?
ஆ ஆ ஆ
உள்ள விடுறானுங்களா? பூசாரி வரம் கொடுத்தா தானே சாமி பார்க்க முடியுது. தட்டுல காசை போட்டு சரி பண்றது இல்லையா? அந்த மாதிரி தான்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா அவ புருஷன் பேசாம அருவாளை கீழே போட்டு வெளியில போய் உட்காந்துக்குவான்.
சரி, அப்படியா? எங்க சொல்லு.
அதாவது ஒரு நூறு ரூபா நோட்டு எடுத்து அவனுக்கு கொடுக்கணும்.
ஆ ஆ
கொடுத்துட்டு இந்த மாதிரி உன் சம்சாரம் ரொம்ப நல்லா பாடம் நடத்துறாங்க அப்படின்னு அவங்க சொன்னீங்கன்னா போதும், வெளியில போயிடுவான்.
என்னப்பா இது? இதை நான் சொல்ல மாட்டேனா? உன் பொண்டாட்டி ரொம்ப பிரமாதமா பாடம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறேன்.
ஆமா, அவன் அருவாளை கீழே போட்டா கூட நீ எடுத்து கூட ஸ்கூலுக்கு வச்சுட்டு போட்டிருக்க.
ஏப்பா
நாம சாதாரண பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாதிரிப்பா, நாம கான்வென்ட் ஸ்டூடெண்ட் இல்லையா? இங்கிலீஷ் பேசினா தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதாப்பா?
அந்த உடப்பா எட்டாம் கிளாஸ் படிச்சவன் நான் எதுக்கு இந்த ஊர்ல இருக்கிறேன்?
ஆ சொல்லு.
நான் சொல்லி தரேன். அங்க போய் நூறு ரூபா நோட் எடுத்து அவனுக்கு கொடுக்கணும்.
சரி,
I like your wife and then I want to meet her in the river side அப்படின்னு சொல்லணும்.
ரொம்ப பெருசா இருக்க.
பெருசா தான் இருக்க.
ஆ
அப்புறம் கடைசியில அந்த டீச்சர் இப்படி புடிச்சிட்டு பிரில்லியன் ஸ்டூடெண்ட் சொல்ல வேணாமா? அது யோசிச்சு பாரு.
ஆ கொஞ்சம்.
மனப்பாடம் பண்ணு பண்ணு.
ஆ
டேய், ரெண்டாம் பள்ளி கூட அடிச்சாச்சப்பா. டேய் மாறுபா.
உள்ள என்னய்யா
A for ambulance, B for blood, C for capsule, D for danger, E for E C G, F for funeral. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் சொல்லிக் கொடுக்கிறேன்னா, இந்த வயசுல நீங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். எங்க எல்லாரும் ஆம்புலன்ஸ்க்கு ஸ்பெல்லிங் எழுதுங்க பார்க்கலாம்.
அண்ணா வணக்கம்.
A M B U L A N C E ambulance.
Good morning sir.
எல்லாரும் எழுதிட்டீங்களா? இப்போ அடுத்த வார்த்தை எழுதுங்க.
சார், இவர் உங்ககிட்ட என்னமோ பேசணுங்களாமா?
B for blood,
என்ன
தெரியலங்க.
B L O O.
எதுக்கு ஒரு பணம் கொடுக்குறாரு?
I don't know sir.
எதுக்கே பணம் கொடுத்த?
அடுத்த வார்த்தை கேப்சூல்,
சொல்லிட்டுமா?
சொல்லு.
C A P.
I like your wife, I like your wife, then I will meet her in the river side.
ஏன்டா சொன்ன?
என்ன டீச்சர் புருஷனுக்கே இங்கிலீஷ் தெரியலையாட்டு இருக்கு.
அப்படியா? அப்ப இன்னொரு தடவை சொல்லு.
I like your wife, then
I kill you. பெரிய மனுஷனாடா நீ, ராஸ்கல். இன்னைக்கு உன்னை வெட்டா விட மாட்டேன்டா. ஏய்
அடிக்காத அடிக்காத, ஐயா ஐயா அல்லையில குத்துறிய, குத்தாதப்பா, அப்பா வேண்டாப்பா.
டீச்சரமா வீட்டுக்காரர அவர் என்ன சொல்லிட்டாருன்னு இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
யோ, என் பொண்டாட்டி இவனுக்கு பிடிச்சிருக்கான், ஆத்தங்கர பக்கம் வர சொல்றான்.
ஐயோ, ரொம்ப தப்பாச்சே.
சும்மா சொன்னாலும் பரவாயில்லையா, நூறு ரூபா நோட்டை குடுத்துட்டு சொல்றான்.
அது இன்னும் ரொம்ப தப்பாச்சே. நானா இருந்தா வெட்டியா இருப்பனே.
வாங்க, நம்ம இந்த ஊரை விட்டே போயிடுவோம், நமக்கு ஒத்து வராது.
ஆரம்பத்துல இருந்து இதை தாண்டி சொல்லிட்டு இருக்கேன்.
சார், அவ old man sir, please please.
Sir, நீங்க தான் ரியல் ஜென்டில்மேன். உங்க மூஞ்சிக்காக இவனை விட்டுட்டு போறேன். பாடி.
Thank you sir. Teacher tata. டேய், என்ன ஐயோ, இங்கிலீஷ் கத்துக்க வந்து இருந்த தமிழும் போய் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் டிவி நியூஸ்ல சொல்ற மாதிரி ஜாடியிலேயே பேசுற கருமம்.
பா பா பா
என்னப்பா பண்ணுது?
பா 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 ஆ ஐயோ
வயித்த பரட்டுதா? அந்த அளவுக்கு அடிச்சிட்டானா? போட்டே
இதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? பொம்பளைங்க எங்க போறாலும் அங்கதான் வருதுங்க, மானங்கிட்ட ஜென்மங்க.
போங்கடி.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, ஐயோ அது மணிப்புறாங்க மாப்பிள, அதை ஏன் பறக்குறீங்க? மாப்பிள மாப்பிள அது மாட போறாங்க மாப்பிள, சூப் வச்சு குடிக்கலாம்ன்றது இப்படி சொதப்பிட்டீங்களா மாப்பிள? ஐயோ, பொட்டு வைக்கிற நேரத்துல இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு பறக்குறீங்களே, விலைவாசி மாதிரி பறக்குதே. ஐயோ, ஏகப்பட்ட லாஸ் ஆகும் போல இருக்கு. ஒன்னும் பேக் டூ டபுள்னு. மாப்பிள மாப்பிள சொன்ன கிழமை மாப்பிள, வேண்டாம் மாப்பிள. மாப்பிள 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 இது தேன் சுட்டுங்க மாப்பிள, அதுக்குள்ள கை விடுறீங்க. ஐயோ, வருத்தா ராய் பகோடா மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள. ஈவினிங் டிஃபனுக்கு வச்சிருந்தேன், அட ஒரு நாலு உருப்படியாவது வைங்க மாப்பிள. அட போங்க மாப்பிள. என்ன மாப்பிள நீங்க பூரா சப்ஜாட பறக்க விட்டீங்களே நீங்க.
மாமா, நம்ம சந்தோஷத்துக்காக சுதந்திரமா பறக்க வேண்டிய பறவைகளை எதுக்காக கூண்டுல அடைக்கணும்? அதனால தான் பறக்க விட்டுட்டேன்.
ஐயோ, புது பொண்டாட்டியோட கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து மாப்பிள புத்தர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாளையில இருந்து கறியா எடுக்க மாட்டாங்க போல இருக்கே. காலம் பூரா கோதுமை கஞ்சி தானே? கிழிஞ்சது போ.
வீட்டுக்கு வந்தனுங்க, நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க.
நீ வீட்டுக்கு வந்ததுக்காக நான் தூங்க கூடாதா? உன்னை எவன்டா வர சொன்னா? முதல்ல மூடி படுறா. இதுக்கு மட்டும் ஏன் அடப்பட்டு கிடக்குது? திறந்து விட்டுருவான். கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினால் தேவலே.
ஏன் கவுண்டர கோயில திறந்து விட்டீங்க?
அட, நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக அடுத்தவங்க சுதந்திரத்தை பறிக்கூடாதுடா. இது நான் சொல்ல, சின்னத்துறை ஐயா சொன்னது. புறா கூட்டுல இருக்கிற புறாவெல்லாம் அவர் திறந்து விடலையா, அதே மாதிரிதான் நானும் திறந்து விடுறேன்.
என்ன என்ன இங்க ராத்திரியில கூத்து?
அண்ணே, நம்ம சின்னையா வீட்டுக்கு மாமனாரா வந்ததுல இருந்து இவர் லொல்லு தாங்க முடியல அண்ணே. இதோ பாருங்க, கோழி கொஞ்சம் திறந்து விட்டாரு, ஆட்டை அவுத்து விட்டாரு. ஏன்னு கேட்டாக்கா நாம சுதந்திரமா இருக்கிற மாதிரி அதுங்களும் சுதந்திரமா இருக்கணும்னு சொல்றாருங்க.
ஓஹோ, அதுகளுக்கெல்லாம் விடுதலை கொடுக்குறாராமா?
ஆமா,
அது என்னையா உங்களுக்கு நடிச்சாமானத்தை சோதனையா வருது?
சுதந்திரம் நடுசாமத்துல தானே வாங்கணும்.
அண்ணே, உங்க வாயால நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளுங்க, அப்பதான் அவருக்கு ஏறும்.
நம்ம வாயால சொன்னா ஏற ஏறாதியா, நாய் விட்டு சொன்னா தான் நறுக்குன்னு ஏற. என்ன மாதிரி கடிக்கும்ல?
அடிக்குமா? அவுத்துட்டா பிச்சு உதறிடும்ல.
எது கேக்குற நீ இப்போ?
எதுக்கா? அது மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு? அதுக்கும் விடுதலை கொடுத்துட்டு சுதந்திரமும் உன்னை கடிக்கும்ல?
இது ஏய் ஏப்பா, நாய் அவுத்துடுறாதீங்க.
அவத்துடியா? ஏய் ஃப்ரீடம் ஃபைட்டர் பம்பர
ஐயோ டேய் டேய், நாய் யாராவது கட்டுங்கப்பா.
இன்னையோட கவுண்டரோட அடங்கி போயிடுவாங்க.
ஏப்பா நாயை புடிச்சு கட்டுங்க. ஐயோ கடிச்சிருப்பாட்டு விடுங்க. ஏப்பா நாயை புடிச்சு கட்டுங்கப்பா. ஏப்பா யாராவது நாயை கூப்பிடுங்க. கெண்டக்கால் போச்சு.
குட் கேட்ச் அவே
நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? நாய் வவுன்னு பிடிச்சதுல நாலு ராத்துல கறி காணா போச்சு.
போனா போயிட்டு போது முடியா.
அண்ணே, விடியறதுக்குள்ள விஷம் தலைக்கேறிடும்னே. நாம அதுக்குள்ள அவரை ஆஸ்பத்திரி கூட்டு போய் தொப்புல சுத்தி பதினாறு ஊசி போடணும்.
யார் நாய்க்கா? பின்னணியா? கடிபட்ட பார்ட்டி எப்படிப்பட்ட பாய்சன் பார்ட்டி? இந்த மாதிரி விட்டேன்னா நாய் செத்து போயிடும். நாளைக்கே நாய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் துப்புல சுத்தி பதினாறு ஊசி நாய்க்கு போடு. என்ன
சரிங்கண்ணா,
அண்ணே, உங்களுக்கு இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது.
என்ன கிண்டல்? ஏய், போன அம்மாவாசைக்கு அவனை கடிச்சு கருணாம காலி ஆயிடுச்சுடா, உடம்பு பூரா பசான். நீ நாய்க்கு ஊசி போட போறியா இல்லையா?
போட்டுறேண்ணா.
ஆ வாயில்ல ஜீவன்ரா முட்டா பசல.
யோ வாங்கி, அவங்க உங்க நாய்களை பத்திரமா பாத்துக்கோ.
யோ, நீ பாட்டு கல்யாண வீட்டுல வந்து ரெண்டு லெட்டர் எடுத்து பாக்கெட்ல ஒரு மான மரியாதை கெடுத்துறாது.
முதல் துண்டுல கட்டிட்டு வராம இருக்கிற பாரு.
இது ஒண்ணுதான் உன் கண்ணு உறுத்திட்டு இருக்குது.
இந்த கருமை எனக்கு எதுக்கு?
மாப்பிள, என்ன பிள்ளை நீங்க போய் கழுவிட்டு இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, புஷ்போலி ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. வர வழியில காரெல்லாம் சேராயிருச்சா. நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளில நாம தானே நல்லா பார்த்து கவனிச்சு அனுப்பணும்.
இந்த வேலைக்கார பசங்க எல்லாம் என்னதான் பண்றாங்க?
அதனாலதான் அவங்க கோயில் விசேஷமா ஊருக்கு போயிருக்காங்க. அதனாலதான் நானே தொடச்சிட்டு இருக்கிறேன்.
மாப்பிள்ளை தொடக்கும் போது நீ சும்மா இருந்தா நல்லா இருக்காது. நீயும் தொட.
ஆமா, நான் தானே வேலை வெட்டியெல்லாம் தேநீர் படுத்து தூங்கிட்டு வந்து பொண்ணை கொடுத்து நீங்க வந்து பதினெட்டு பண்ற மூஞ்சி பாரு. மாப்பிள, நான் உள்ள தண்ணி நல்லா அடிச்சுங்க, நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிடணும்.
மாமா மாமா என்ன காருக்குள்ள தண்ணி ஊத்துறீங்க?
ஆனா நம்ம வீட்டுல கக்கூசில இப்படித்தானே தண்ணி பழைய அடிச்சு கழுவோம்.
அட நீ
கக்குசு காரு ரெண்டும் ஒன்னா போ.
டேய், உங்க பரம்பரைக்கே காரும் கிடையாது கக்கூசும் கிடையாது. நீ எப்ப கிளீன் பண்ணிருக்கிற?
உங்க வீட்டுல மட்டும் நடு வீட்டுல கக்குசு கட்டி வச்சிருக்கா?
சரி, நாத்த முடிச்சனப்பா, வேலை பாரியா.
கால் கக்குசு தெரியுமா உனக்கு?
மாமா சண்டை போடுறா அந்த பக்கம் போய் போடுங்க.
தனியாவன் கடிச்சு போடுவான்.
ஏன் உம்மா வேலையை பாருங்க மாமா.
சாரி, இங்கிலீஷ் தெரியாது, சமாளிக்கிறேன் பாருங்க.
மாமா கிண்டல் பண்ணாதீங்க மாமா.
டேய் கந்தசாமி சின்ராஜ் ஓடியாங்கடா, கவுண்டர் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கடா. ஐயோ,
கொசுடா, இது அடிக்கிற கொசு தான் அடிச்சிட்டு இருக்கிற. அதுக்குள்ள நீ ஆள் கூட்டிட்டு வந்துட்டிய.
ஆடா அதை விடுங்க கவுண்டர் ஐயா, என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, மாட மாளிகை மாதிரி வீட்டை வச்சுக்கிட்டு எங்கயா கட்டுத்தறியில வந்து கஷ்டப்படுறீங்க.
சும்மா தானே உட்கார்ந்து இருக்கிற. சொல்லு.
அது மாப்பிள்ளை புதுசா கல்யாணம் பண்ணிருக்கார, ஒரு ஆம்பளை வாரிசு வேணும்னு ஆசைப்பட்டு கவந்தபாடி ஜோசியர்கிட்ட போய் கேட்டோம். அவன் என்ன சொன்னான், ரெண்டு மாமனாரும் மாட்டு தொழுவத்துல படுத்தா தான் ஆம்பளை வாரிசு பிறக்கும்ட்டான். அதான் நிமிஷோட படுத்திருக்கேன்.
மாட மாளிகை மாதிரி வீடு இருந்தாலும் மாட்டு தொழுத்துல படுக்கணும்னு இவங்க நெத்தியில கடவுள் எழுதிட்டான். அட வாங்கப்பா வேலையை பாப்போம்.
ஏண்டா நெத்தி என்ன சிலேட்டு பலகையை எழுதுறதுக்கு?
ஆனா முடியா, ரெண்டு களிமண்ல தானே செஞ்சிருக்காங்க, அதை வச்சு அடிச்சுட்டு போறேன்.
ரெண்டு களிமண்ணுங்கிற இதுல இல்லையாக்கு?
இது
புருஷன் பொண்டாட்டின்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கிறதா, நாம தான் அதெல்லாம் கண்டுக்காம இருக்கணும். நீ பாட்டுக்கு வீரப்பா பேசி இப்ப மாடு தொழுவத்துல படுத்துட்டு இருக்கிற. குரங்கு தான் கெட்டதும் இல்லாம பணத்தையும் சேர்த்து கெடுக்கிற மாதிரி ஏதோ கோயில் திண்ணையில படுத்திருந்தாலும் கோழி சாறு மாதிரி சாப்பிட்டு இருந்தேன். என்னை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டேன். நீ இரும்புறத பார்த்தா பாவமா இருக்குது. மறுபடியும் உள்ள போயிடலாமா? இல்ல ஒரு வார்த்தை கேட்ட அதுக்கே முறைக்கிற நீ. கஞ்சியில உப்பு போடுறதா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், உப்பெல்லாம் போடாத, அப்புறம் ரோசம் வந்துடும்.
உப்பு போட்டா ரோசம் வந்துருமாக்கு?
உங்க குடும்பத்துக்கு எதை போட்டாலும் வராது, எங்களுக்கு வரும்.
பார், கொலை நடந்தாலும் வேடிக்கை பாக்குறாங்க, குடும்பம் நடத்தினாலும் வேடிக்கை பாக்குறாங்க. கொஞ்சம் போங்க ஐயா.
போங்க போங்க போங்க, கலைஞ்சு போங்க போங்க. பரிசுக்கு வா.
ஏனுங்கய்யா?
இந்த வாரம் எங்க மாப்பிள்ளை பொது காரியத்துக்கு கூப்பிடாதீங்க. என்ன?
சரிங்கய்யா.
ஏன்னா இந்த வாரம் என் மாப்பிள்ளை புஷ்பவள்ளியோடு சந்தோஷமாக குடும்பம் நடத்தும் வாரம்.
வாரம்.
வணக்கம்.